இவர்களை நம்ப முடியாது. ஒரு பருவகால வியாபாரம் மாதிரி எலெக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்போதான் இந்த மும்மொழி கொள்கை வருதா? இப்போதான் சொல்லுங்க, இப்போதான் வருதா? இப்போதான் இந்தியை திணிக்கிறாங்களா? இந்தி திணிப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக தமிழ்நாடு ஏற்குது, எதிர்க்கிற மாதிரி நடிக்குது. இவர்கள் இந்தியை எதிர்ப்பார்கள், எங்கள் தாய்மொழியை மீட்பார்கள், காப்பார்கள்ங்கிற நம்பிக்கை தம்பி இருந்திருந்தால் நாங்கள் எந்த வேலையை செய்கிறோம்?
சரி சார், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு வந்திருக்கோம் சார். இப்போ பங்கேற்க போறீங்களா?
உங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவீங்க, நாங்கள் வரணும். இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நடந்த கூட்டங்களுக்கு ஏன் கூப்பிடல? அதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் தனியாக போராடுவோம். இவர்களை நம்ப முடியாது. ஒரு பருவகால வியாபாரம் மாதிரி எலெக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்போதான் இந்த மும்மொழி கொள்கை வருதா? இப்போதான் சொல்லுங்க, இப்போதான் வருதா? இப்போதான் இந்தியை திணிக்கிறாங்களா? இந்தி திணிப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? யாராவது இங்கே வரலாற்றை இருக்கு சொல்லுங்க. இந்தியை எதிர்த்து போராடினது யாரு? மாணவர்கள் தன்னெழுச்சியா போராடினாங்க. ஒரே ஒரு மகன் தான் இந்த தீக்குளிச்சு செத்தார், திமுகவை சார்ந்தவர், கீழப்பழுவூர் சின்னசாமின்னு நம்ம தாத்தா. ஒருத்தர் தான். அதுவும் பேரறிஞர் அண்ணா இந்த மொழி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து நழுவி கொண்டார், விலகிச் செல்கிறார் என்ற வருத்தத்தில் அவர் தீக்குளிச்சார். மற்றதெல்லாம் தமிழர்கள் தமிழ் மீது இருந்த பற்றின் காரணமாக தன் தாய்மொழி அழிந்து விடுமோன்னு தன்னெழுச்சியா போராடி தடுத்தது அது. இவங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையே. இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால இதை பேசுறாங்க. என்னமோ இப்பதான் மும்மொழி கொள்கையை கொண்டு வருதா? காங்கிரசின் கொள்கையும் அதுதான். தொடக்கத்திலிருந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில அது இருக்குது. புதிய கல்விக் கொள்கையை முழுமையா தமிழ்நாடு ஏற்குது, எதிர்க்கிற மாதிரி நடிக்குது. இப்ப நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்ல, ஜவஹர் நேசன் ஒரு ஐயா இருக்காங்கல்ல, ஒரு பெரிய ஆளுமை. அவங்க அந்த கல்வி திட்ட வகுப்பு குழுவில் இருந்தாங்க. அதுல அவங்க எதுக்கு வெளியேறினாங்க? வெளியேறும்போது அவர் கொடுத்த பேட்டி என்ன? புதிய கல்விக் கொள்கையை இந்த அரசு அப்படியே ஏற்குது, அப்ப இங்க நமக்கு வேலை இல்லைன்னா வெளியேறிட்டேன்றாரு. அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறீங்க? இப்ப இல்லந்தேடி கல்வி எந்த இடத்துல இருக்கு? இந்த புதிய கல்விக் கொள்கையில தானே அது இருக்குது. அதை நீங்க செயல்படுத்தினீங்கல்ல, அப்புறம் என்ன வெவ்வேறு பேர்ல அதை செயல்படுத்திட்டீங்க. அப்ப அது இவர்கள் இந்தியை எதிர்ப்பார்கள், எங்கள் தாய்மொழியை மீட்பார்கள், காப்பார்கள்ங்கிற நம்பிக்கை தம்பி இருந்திருந்தால் நாங்க எந்த வேலையை செய்கிறோம்? அதனால இந்த நாடகத்தை ரொம்ப நாள் பார்த்து போர் அடிச்சிட்டதுனால தான் நாங்கள் இது இது வேணாம்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.